மக்களை, இப்போ ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு. நான் நேற்றே வீடியோ போட்டிருந்தேன், ஜாக்லின் வந்து எவிக்ஷன் ஆயிட்டாங்கன்னு சொல்லி. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ப்ரோ நீங்கள் வந்து ஃபேக் நியூஸ் வந்து பரப்பாதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் மேக்ஸிமம் வந்து ட்விட்டரில் இமாத்தனை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் போடுற நியூஸை மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணி சொல்கிற மாதிரி சொல்லுவேன். முன்னாடி நிறைய எவிக்ஷன் ஆகிறதெல்லாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா லைவ் அப்டேட் தான் கொடுப்போம். அது மாதிரி இந்த நியூஸ் வந்து ஃபேக்ட்டு தான், இமாத்தனை வந்து போட்டார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 100% வந்து கன்ஃபார்மே ஆயிடுச்சு, ஜாக்லின் நாடியா வந்து எவிக்ஷன் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான், இது வந்து ட்ராப் தான். ஏன்னா மக்கள் வந்து ஓட்டு போட்டு வெளியே போயிருந்தால் நம்ம இதை வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொல்ல மாட்டோம். நம்ம ஒரு Soundharya ஃபேனு, Soundharyaக்காக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம ஜாக்லின் அப்போ வந்து ஜாக்லின்ட்ட இருக்க மைனஸ்களை சொல்லியிருந்தால் கூட அவங்க அந்த கேமுக்காக வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதில் இந்த எவிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு அன்ஃபேரான எவிக்ஷன் தான், 100க்கு 100% ஒரு அன்ஃபேரான எவிக்ஷன் தான். அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே வந்து அன்ஃபேர்னு சொல்லிடுவீங்க. என்னென்னா ஒரு 8 லட்ச ரூபா பணப்பெட்டி வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 75 மீட்ரு, 75 75 150 மீட்ரு இல்லையா, 35 செகண்ட்ஸ் வெறும் 35 செகண்டுக்குள்ளே ஓடி எடுத்துகிட்டு வர்றோம் அப்படின்னா இது வந்து சாத்தியமே இல்லை, சாத்தியமே இல்லை. நல்ல வேலைக்கு நம்ம நேற்று பயந்துகிட்டே இருந்தோம், Soundharya எங்கே இதே மாதிரி எவிக்ஷன் ஆயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி. சத்தியமாக நான்லாம் பயந்துகிட்டே தான் இருந்தேன். என்னென்னா 6 லட்ச ரூபா வந்து வச்சுருக்காங்க. Soundharya நல்ல வேலைக்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டாங்க. அது வரையுமே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிருப்போம். முயற்சி பண்ணாங்க. ஆனால் என்னென்னா நம்மளால் முடியாதுன்னா ரிட்டர்ன் வந்துடணும். ஏன்னா இப்போது முத்துக்குமரன் ஓடினான்னா அவன் அத்தலீட்டு, அதே மாதிரி ரயான் ஓடினா அவங்களாம் அத்தலீட்டு. இந்த பெண்களுக்கெல்லாம் இந்த டாஸ்க் வச்சதே ஒரு அன்ஃபேர். நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், இந்த டாஸ்க் பெண்களுக்கு வச்சு பெண்கள் இந்த இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வச்சதே அவங்களுக்கு உண்டான ட்ராப்பு தான், படுகொலி தான். அப்படிப்பட்ட ஒரு படுகொலி தான் இது. அது எப்படிங்க, வாய்ப்பே இல்லைங்க. 75 30 150 மீட்ரு 35 செகண்டில் வாய்ப்பே இல்லை, ஒரு துளி கூட வாய்ப்பு இல்லை. பாவம் ஜாக்லின் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் என்ன 37 செகண்டு அதுக்குள்ளே பிக்பாஸ் வந்து கதவை மூடிவிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது மக்களே. ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சோகமான நியூஸ் தான். பாவம் ஜாக்லின் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டு வெளியே போயிருந்தாங்க அப்படின்னா, போன வாரமே மக்கள் வந்து ஓட்டு இல்லாமல் வெளியே போயிருந்தாங்கன்னா நம்ம அன்ஃபேர்னு சொல்ல போகிறதில்ல. இது வந்து என்னென்னா ஒரு இது மாதிரி தான் தெரியுதுங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.